அர்ரஹ்மான் வசனம் பதினான்கு முதல் இருபத்தி ஐந்து வரை. அவன் காய்ந்த களிமண்ணிலிருந்து சுட்ட மண்பாண்டம் போன்று ஆதி மனிதரை படைத்தான். அவன் தீப்பிழம்பிலிருந்து ஆதி ஜின்னை படைத்தான். இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? அவன் இரு கிழக்குகளுக்கும் இறைவனாவான், இரு மேற்குகளுக்கும் இறைவனாவான். இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? அவனே இரு கடல்களும் சந்திக்குமாறு சங்கமிக்கச் செய்தான். அவ்விரண்டுக்கும் இடையே ஒரு தடை உண்டு, அத்தடையை அவை தாண்டா. இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? இவ்விரண்டிலிருந்தும் முத்தும் பவழமும் வெளிவருகின்றன. இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? மலைகள் போல் உயரமாக பாய் கட்டப்பட்ட கடலில் செல்லும் கப்பல்களும் அவனுக்கே உரியன. இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள்? உயர்ந்தோன் அல்லாஹ் ஆதி மனிதரை காய்ந்த களிமண்ணிலிருந்து மண்பாண்டம் போன்று படைத்ததாகவும் ஆதி ஜின்னை தீப்பிழம்பிலிருந்து படைத்ததாகவும் இங்கு முதல் இரண்டு வசனங்கள் தெரிவிக்கின்றன. தீப்பிழம்பால் படைக்கப்பட்ட ஜின். இங்கு இரண்டாவது வசனத்தில் தீப்பிழம்பு என்பதை குறிக்க மேரிஜிம் மின் நேர் என்னும் சொற்றொடர் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இது தீச்சுவாலையின் உச்சி பகுதியை குறிக்கும். இவ்வாறு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இதுவே இக்ரிமா, முஜாஹித், ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அப்துல் ரஹ்மான் பின் சைத் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோரின் கூற்றும் ஆகும். மற்றொரு அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் அழகான தீச்சுவாலை என்று விளக்கம் கூறியுள்ளார்கள். இதற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே சுத்தமான நெருப்பு என்று விளக்கம் அளித்ததாக அலி பின் அபி தல்ஹா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இவ்வாறே இக்ரிமா, முஜாஹித், லஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றோரும் கூறியுள்ளனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டனர், ஆதி ஜின் தீப்பிழம்பால் படைக்கப்பட்டது, ஆதி மனிதர் ஆதம் அலை அவர்கள் உங்களுக்கு குர்ஆனில் வர்ணிக்கப்பட்டபடி களிமண்ணால் படைக்கப்பட்டார். அடுத்த வசனம், இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள் என்று வினவுகிறது. இதன் விளக்க உரை முன்பே இடம்பெற்றுள்ளது. இரு கிழக்குகள் இரு மேற்குகள். அடுத்த வசனம் அவன் இரு கிழக்குகளுக்கும் இறைவன் ஆவான், இரு மேற்குகளுக்கும் இறைவன் ஆவான் என்று இயம்புகிறது. இது கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் தனித்தனி உதிக்கும் இடங்களும் தனித்தனி மறையும் இடங்களும் உண்டு என்பதை குறிக்கிறது. அதே சமயத்தில் மற்றொரு வசனம் கிழக்குகள் மேற்குகள் ஆகியவற்றின் இரட்சகனான என் மீது ஆணையிட்டு சொல்கின்றேன் என கூறுகிறது.
அத்தியாயம் எழுபது வசனம் நாற்பது. இது சூரியன் தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வெவ்வேறு இடத்திலிருந்து உதயமாகி அங்கிருந்தே மக்களுக்கு தென்படுகிறது என்பதை குறிக்கிறது. எனவேதான் கிழக்குகள் மேற்குகள் என்று பன்மையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வேறொரு வசனமோ அவன் கிழக்கு மற்றும் மேற்கின் இறைவன் ஆவான், அவனன்றி வேறு இறைவன் யாரும் இல்லை, எனவே நபியே நீர் அவனையே பொறுப்பாளனாக ஆக்கிக் கொள்வீராக என தெரிவிக்கிறது. அத்தியாயம் எழுபத்தி மூணு வசனம் ஒன்பது. இங்கு கிழக்கு மற்றும் மேற்கின் இனங்களே கருத்தாகும். எனவேதான் கிழக்கு மேற்கு என்று ஒருமையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சூரியன் உதிக்கும் இடங்களும் மறையும் இடங்களும் வேறுபடுவதால் மனித இனத்திற்கும் ஜின் இனத்திற்கும் பலன்கள் பல உள்ளன. எனவேதான் அடுத்த வசனம் இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள் என வினவுகிறது. இரு கடல்களின் சங்கமம். அடுத்த வசனம் அவனே இரு கடல்களும் சந்திக்குமாறு சங்கமிக்கச் செய்தான் என்று குறிப்பிடுகின்றது. இதில் சங்கமிக்கச் செய்தான் என்பதை குறிக்க வசனத்தின் மூலத்தில் மரஜ என்னும் வினைச்சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்விரு கடல்களையும் அவற்றின் போக்கில் ஓடச் செய்தான் என்று பொருள் கூறினார்கள். அடுத்து இரண்டும் சந்திக்குமாறு என்பதற்கு அப்துல் ரஹ்மான் பின் ஜைத் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அளித்த விளக்கமாவது, இரு கடல்களுக்கும் மத்தியில் தடுப்பையும் பிரிவையும் ஏற்படுத்தி திரையை அமைத்ததால் இரு கடல்களும் கலக்காமல் அல்லாஹ் தடுத்து விட்டான். இங்கு இரு கடல்கள் என்பது உவர்ப்பு நீரையும் சுவை நீரையும் குறிக்கும். சுவை நீர் என்பது மக்களிடையே பாய்ந்தோடும் இந்த நதிகளாகும். விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தேர்வு செய்த கருத்தாவது, இங்கு இரு கடல்கள் என்பது மழை என்னும் வான்கடலையும் பூமியின் கடலையும் குறிக்கும். ஏனெனில் முத்தானது வானத்தின் மழை நீரும் பூமியிலுள்ள கடல் சிப்பிகளும் இணைவதன் மூலமே பிறக்கிறது. ஆனால் வசனத்தின் சொல்லாக்கம் இக்கருத்துக்கு ஒத்துழைப்பதாக இல்லை. ஏனெனில் அடுத்த வசனத்தில் அவ்விரண்டுக்கும் இடையே ஒரு தடை உண்டு, அத்தடையை அவை தாண்டா என்று உயர்ந்தோன் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது அவ்விரு கடல்களுக்கும் இடையே தடுப்பு ஒன்றை அல்லாஹ் அமைத்துள்ளான். அது பூமியில் உள்ள தடுப்பே ஆகும். இரு கடல்களில் ஒன்றன் மீது ஒன்று எல்லை மீறிவிடக்கூடாது என்பதற்கே இத்தடுப்பு. அப்படி எல்லை மீறினால் ஒன்று மற்றதை கெடுத்துவிடும். ஆனால் வானுக்கும் பூமிக்கும் இடையே அப்படி ஒரு தடுப்போ திரையோ குறிப்பிடப்படுவதில்லை. முத்தும் பவழமும். அடுத்து அவ்விரண்டில் இருந்தும் முத்தும் பவழமும் வெளிவருகின்றன என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது மொத்தத்தில் இரு கடல்களில் இருந்து என்று பொருள். அவற்றில் ஒன்றிலிருந்து, அதாவது உப்பு கடலிலிருந்து முத்தும் பவழும் கிடைத்தாலே போதும், அவ்விரு கடல்களில் இருந்தும் கிடைத்ததாக சொல்லலாம். இதற்கு மனித மற்றும் ஜின் இனத்தாரே, உங்களிலிருந்தே உங்களிடம் நம் தூதர்கள் வரவில்லையா என்னும் இறைவசனம் எடுத்துக்காட்டாகும். அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி முப்பது. இறை தூதர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் மனித குலத்திலிருந்து வந்தார்களே ஒழிய ஜின்களிலிருந்து அல்ல. இருப்பினும் இரு இனத்தாரை முன்னிலைப்படுத்தி உங்களிலிருந்தே உங்களுக்கு என்று பொதுப்படையாக குறிப்பிடும் இந்த முறை சரியானதே. அடுத்து இங்கு முத்து என்பதை குறிக்க லு லு என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். பவழம் என்பதை குறிக்க மர்ஜான் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இது அளவில் சிறிய முத்துக்களை குறிக்கும் என்று சிலர் கூறுவர். வேறு சிலர் மர்ஜான் என்பது அளவில் பெரியதும் தரமானதுமான முத்துக்களை குறிக்கும் என்று கூறுகின்றனர். முற்கால அறிஞர்களில் சிலர் இவ்வாறு கூறியதாக விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மற்ற சிலர் மர்ஜான் என்பது ஒரு வகை சிவப்பு நிற மாணிக்க கல்லாகும் என்கின்றனர். நபித்தோழர் இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மர்ஜான் என்பது சிவப்பு முத்து மணியாகும் என்று கூறினார்கள். சிப்பிக்குள் முத்து. மற்றொரு வசனத்தில் இவ்விரு கடல்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் புத்தம் புதிய இறைச்சியை நீங்கள் உண்ணுகிறீர்கள், மேலும் நீங்கள் அணிவதற்கான ஆபரணங்களை எடுத்துக்கொள்கின்றீர்கள் என்று அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து வசனம் பனிரெண்டு. இதன்படி இறைச்சியானது மீன் உவர்ப்பான மற்றும் மதுரமான இரு கடல்களில் இருந்தும் கிடைக்கிறது. ஆனால் ஆபரணமோ உவர்ப்பான கடலிலிருந்து மட்டுமே கிடைக்கும், மதுரமான கடலில் இருந்து கிடைக்காது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, வானிலிருந்து கடலில் விழும் எந்த மழை துளியும் ஒரு சிப்பிக்குள் விழுமானால் அந்த சிப்பிக்குள் அது முத்தாக மாறாமல் இருப்பதில்லை. இந்த ஆபரணங்களை எடுத்து பயன்படுத்திக் கொள்வது உலகத்தாருக்கு ஒரு அருட்கொடை ஆகும் என்பதால் அடுத்த வசனத்தில் அதை அவர்களுக்கு செய்யும் அருட்பேறாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அது குறித்தே இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள் என்று வினவுகின்றான். மலைகளைப் போன்ற கப்பல்கள். அடுத்த வசனம் மலைகளைப் போல் உயரமாக பாய் கட்டப்பட்ட கடலில் செல்லும் கப்பல்களும் அவனுக்கே உரியவை என்று தெரிவிக்கின்றது. அதாவது கடலில் ஓடுகின்ற கப்பல்கள் அவனுக்கே உரியவை ஆகும். இங்கு உயரமாக பாய் கட்டப்பட்ட என்பதை குறிக்க முன்ஷஆத் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இதன் ஒருமை முன்ஷஅ ஆகும். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகையில், எந்த கப்பலில் அதனுடைய பாய் மரத்துணி உயர்த்தி கட்டப்பட்டுள்ளதோ அந்த கப்பலே முன்ஷஹா எனப்படும். எந்த கப்பலில் பாய்மரத்துணி உயர்த்தி கட்டப்படவில்லையோ அந்த கப்பல் முன்ஷஹா எனப்படாது என குறிப்பிட்டார்கள். கதாதா அவர்கள் முன்ஷஆத் என்பதற்கு படைக்கப்பட்டவை என்று பொருள் கூறினார்கள். மற்ற அறிஞர்கள் கூறுகையில் இச்சொல் ஷீன் என்னும் எழுத்துக்கு இகர ஒலியுடன் முன்ஷியாத் என மொழிப்பட வேண்டும். இதற்கு முந்திச் செல்லக்கூடியவை என்பது பொருள் என்று தெரிவிக்கின்றனர். அடுத்து மலைகளைப் போல் என்றால் அந்த கப்பல்கள் பிரம்மாண்டத்தில் மலைகளைப் போன்றவை ஆகும். மேலும் அவற்றில் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கும் ஒரு பிரதேசத்திலிருந்து மற்றொரு பிரதேசத்திற்கும் ஏற்றிச் செல்லப்படுகின்ற வணிக சரக்குகளும் வியாபார பொருட்களுமே மலைகளைப் போல் குவிக்கப்பட்டு இருக்கும்.
அந்த கப்பல்கள் மக்களுக்கு பல்வேறு நன்மைகள் பயக்குகின்றன. மக்களுக்கு வேண்டிய எல்லா வகை பொருட்களையும் கொண்டு வந்து சேர்ப்பது அவற்றில் ஒன்றாகும். இதனாலேயே அடுத்த வசனம், இந்நிலையில் மனு ஜின் ஆகிய நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை மறுக்கப் போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறது. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் அறிவிப்பு. அமிரா பின் சாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நான் ஹலிஃபா அலி பின் அபு தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் யூப்ரடிஸ் புராத் நதிக்கரையில் இருந்தேன். அப்பொழுது பாய்மர துணி உயரத்தில் கட்டப்பட்டிருந்த கப்பல் ஒன்று முன்னோக்கி வந்தது. அப்போது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் கைகளை விரித்தார்கள். பின்னர் அவர்கள் கூறினார்கள், மலைகள் போல் உயரமாக பாய் கட்டப்பட்ட கடலில் செல்லும் கப்பல்களும் தனக்கே உரியவை என்று வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் கூறுகின்றான். தன் கடல்கள் மீது ஓடும் இந்த கப்பலை உருவாக்கிய இறைவன் மீது ஆணையாக உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் கொல்லவும் இல்லை, அன்னாரை கொல்ல நான் உடந்தையாக இருக்கவும் இல்லை.